ஆமா.
நினைச்சேன், நம்ம மறுபடியும் அப்படியே பேசினது அப்படியே இதுல இதா இருக்கு அப்படின்னு.
சரி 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 சரி. ம்.
ரொம்ப தெளிவா இருக்குங்கய்யா.
சரி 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 சரி.
அதாவது என்ன சொல்றது, அந்த நானுன்றதையும் வந்து கம்ப்ளீட்டா அதுவும் ஒரு அந்த அனுபவத்துல ஒண்ணுதான் அப்படின்றது கிளியரா இருக்குங்கய்யா.
ம். ஆமா ஆமா. ம்.
ஐயா இப்போ இது கம்ப்ளீட்டா இப்படி போகும்போது உண்மையாவே அங்க இந்த நானும் பெர்ம் டெம்பரவரியா அது வந்துட்டு போறது, மொத்தமாவே பார்க்க போனா அங்க ஒரு ஃபார்ம்ன்றது ஒண்ணு இருக்காது.
ம். ஆமா
ஃபார்ம்லெஸ், எப்படி சொல்றதுங்க, ஒரு எதுவுமே அது ஒரு எதையும் ஹோல்டு பண்ண முடியாத, என்ன சொல்றதுங்க, எதுக்கும் எதையும் எந்த ஃப்ரேம்லயும் வராத ஒரு, என்ன சொல்றதுங்க, அதை அதை கம்ப்ளீட்டா ஒரு ஃபார்ம்லெஸ் ஃபார்ம்னு சொல்லிக்கலாம் இல்லைங்களா?
ஆமா ஆமா. அவ்வளோதான், அப்படிதான்.
ம்
இருந்தாலும் நம்முடைய மெமரி இருக்கிறதுனால ஒரு கண்டினியூட்டியே கிடச்சிட்டு தான் இருக்கும்.
ம் கண்டினியூட்டின்னா எப்படிங்க?
அது கண்டினியூட்டின்னா நான் சொல்லி ஒரு பெர்மனண்டாக நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரே ஆள் தான், நீங்கள் தான் உங்கள் உங்கள் பேரை அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய குவாலிட்டி எல்லாத்தையும் இணைச்சி தானே நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு ஹோல்டு கொடுக்குறீங்களா?
ம்
அதுக்கு அந்த ஹோல்டு போயிரும்னு சொல்ல முடியாது.
ஆமாங்க.
ஏன்னா மெமரி இருக்கிற வரைக்கும் அந்த ஹோல்டு இருக்க தான் செய்யும் அது.
ம் ம் ஆனால் இப்படி இந்த சொல்லுங்க.
ஆனால் அது வந்து உண்மையிலேயே வந்து அந்த அப்சல்யூட் நான் தான் அது. ஆனால் இருந்தாலும் ஒரு டெம்பரரி நான் மாதிரி நமக்கு தோணிக்கிட்டு தான் இருக்கும் அது. அதை நம்ம
எதுங்க இப்போ நடுவில் நடுவில் வந்து போகிறது இல்லைங்களா?
இல்லை, இது மட்டும்தானே வருது, வேற பெர்மனன்ட் நான் தான் எப்போ அசையாமல் இருக்க. இப்போ நான் டெம்பரரியாக வர்றது தான் நமக்கு தோணிக்கிட்டே இருக்குது.
ம் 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 ஆமாங்க.
அது வந்து அதான் நம்ம அந்த காணல் நீர் சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் காணல் நீரை வந்து காணல் நீர்னு தெரிஞ்ச பிறகும் காணல் நீர் வந்து மறையாது பார்த்தீங்களா?
ம்
அது இருக்க தானே செய்யும்.
ஆமாங்க.
அதே மாதிரி நம்ம நான்கிற உணர்வும் இருந்துட்டு தான் இருக்கும், அது மறையாது.
அது நான் ஸ்டாப் இல்லைங்க. இப்போ எப்படி சொல்லுங்க, மைண்டு சேட்டர் பாக்ஸ்னால சொல்கிறேங்க. அந்த மாதிரி அது பாட்டுக்கு அது எப்படி சொல்கிறதுங்க, அது ஒரு கிரைண்டர் மாதிரி.
ம். அதை ஒரு பெருசாக எடுத்துக்கிட மாட்டோம். அது நான்கிறத பெருசாக எடுத்துக்கிட மாட்டோம், அவ்வளோதான்.
ம் ம் ம்
இருக்க தான் செய்யும், இருக்க தான் செய்யும். அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், அவ்வளோதான்.
ம் சில சந்தர்ப்பங்களில் அது மறுபடியும் அந்த சம்டைம்ஸ் அது பெயின் கூட கொடுக்கும். அதையும் அந்த டைமில் நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம் அப்போ இது ஒன்ஸ் அது நம்ம இந்த மைண்டில் வர அந்த எண்ணங்களாகட்டும் உணர்வுகளாகட்டும் நமக்கு தெரிஞ்சிருது இல்லைங்க. அந்த அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே நம்ம பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, அங்கே ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் அப்போது அங்கே எப்படி சொல்கிறதுங்க, அந்த மைண்டுன்றதே கம்ப்ளீட்டாக அது தன்னால் உருவான ஒரு விஷயம் இல்லைங்களா?
ம். ம் ம் ம். ஆமாம்.
ஆட்டோமேட்டிக்காக அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதே அதே பில்டப் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ம். ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக.
ம்.
அப்போ உண்மையாக அங்கே பார்க்க போனால் அங்கே எப்படி சொல்கிறது, அங்கே எப்படி சொல்கிறதுங்க, அங்கே ஒன்றும் இல்லை.
ம்.
அது அந்த ஒரு பெரிய நான் தான் மொத்தமாக இருக்குது இல்லைங்களாங்கய்யா?
ஆமாம் ஆமாம். இல்லை, பெரிய நான்கிறது பெரிய நான் சொல்லி நம்ம ஒன்றும் சொல்கிறது அவசியம் இல்லை.
சொல்லுங்க.
ஏன்னா பெரிய நான் தான் காரணம். அது நம்ம வந்து ஒரு கான்செப்டாக சொல்லலாம் ஒழிய பெரிய நான் ஒரு காலமும் அனுபவத்துக்கே வராது பார்த்தீங்களா?
ஆமாங்கய்யா. ம்
நம்ம அனுபவத்துக்கு வர்றது சின்ன நான் தான். ஆனால் ஒரு கணத்துக்கு கணம் புதுசாக இருக்கு, அவ்வளோதான்.
ம் ம்
அது பழசுங்கிற மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை கொடுத்துக்கிட்டு புதுசு புதுசாக தான் வந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
தோற்றம் மட்டும் பழசையே தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் தினேஷ்னிட்டு சொல்லி சொன்னால் இப்போ பழைய தினேஷை தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
ம்
அது ஒவ்வொரு கணந்தோறும் புது தினேஷ் தான். அது புத்தம் புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அது அடுத்த கணத்தோட கணத்துக்கு கணம் மறைஞ்சிட்டே இருக்கு, அவ்வளோதான்.
ம் ம் சில நேரங்கள்லையா இப்போ இந்த சேட்டர் பா இது மைண்டு வந்து அப்படியே அது மைண்டோட இது இல்லாதப்போ ஒரு பீஸ் அங்கே இருக்குங்கய்யா.
ம் ம் ஆமாம்.
அது என்ன சொல்றது, நம்ம முயற்சி பண்ணாதது தான்.
ம்
அப்போ அதையும் ஏற்றுக்கிட்டு போய்க்கணும் இல்லைங்க. அதுக்கும் ஒரு முக்கியத்துவம் தரக்கூடாது இல்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதை அதை அதுக்கு முக்கியத்துவம் தரும்போது தான் அதை தக்க வச்சுக்கணுன்ற ஒரு இது வரும் இல்லைங்களா?
ஆமாம், அதுக்கு எல்லாமே முக்கியத்துவம் வந்தாலுமே கூட உங்களை அறியாமல் வந்ததாக இருந்துட்டு போட்டோம், அவ்வளோதான்.
அதனால அதுக்கும்
அது தானாக நடக்கிற மாதிரி இருந்துட்டு போட்டோம்.
ம் ம்
நாமளாக ஒரு கான்செப்டாக வந்து எடுக்கலைங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தானாக நடக்கிறது எதுவுமே வந்து தனித்தனி செட்ரேட் பண்ணிக்கிடும். அது நாமளாக வந்து கான்சியஸாக வந்து ஒரு ஒரு ஹோல்டு எடுத்தோம்னா தான் இது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு ஃப்ரேமுக்குள்ளே கொண்டு வரணும்னு பார்த்தோம்னா தான் அது பிரச்சனையை கொண்டு வரும்.
ம் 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 சரி.
அதுவாக வந்து இது பண்ணுறாருன்னு சொன்னால் அது தானாகவே சரியாயிடும்.
ம். ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுங்க. நான் முத்துசெல்வன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன்.
சரி,
இப்போ உங்களுக்கு வந்து இந்த தெளிவு வந்ததுக்கப்புறம் எங்களை மாதிரியே உங்களுக்கு நிறைய டவுட் வந்திருக்குமாங்க ஆரம்பத்துல எல்லாம்? இல்லை வந்து ஒன்ஸ் அது
இல்லை நாங்கள் ஏற்கனவே கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் போராடிட்டோம்ல, அதனால் தட்டுற கதவெல்லாம் தட்டி பார்த்தோம்ல, அதனால் எங்களுக்கு வந்து டவுட் ரொம்ப குறையாக தான் வரும். டவுட் வரும், இருந்தாலும் உங்கள் அளவுக்கு வராது. ஏன்னா நம்ம வந்து அனுபவம் ஜாஸ்தி பற்றிலாம்.
ம்
நீங்கள் தட்டாத கதவெல்லாம் நாங்கள் தட்டி பார்த்துருக்குறோம். நாங்கள் முட்டி முட்டி மோதி கதவு எத்தனையோ கதவுகளை முட்டி மோதி, அதனால் அது கொஞ்சம் அதனால் டவுட் வந்து ரொம்ப குறையா வரும்.
ம்
வரும், டவுட் வரத்தான் செய்யும், எல்லா இதுவும் வரத்தான் செய்யும்.
ம் அது இந்த இது எதையுமே ஹோல்ட் பண்ணிக்க இல்லை அப்படின்னும் போது ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு ஒரு சந்தோஷம்னு சொல்ல முடியாது, ஒரு நியூட்ரலான ஒரு இது வருதுங்க.
ம்
அது எப்படின்னா அது எப்படி சொல்றதுங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் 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 அந்த நிலை தான் அதான் அப்படி தான் சொல்கிறது. அதுதான்.
அது எப்படி சொல்றதுன்னாங்க, எதுவுமே எப்படி எதையும் எப்படி சொல்றதுங்க, எல்லாமே ஏத்துக்கிற ஒரு இது.
ஆமாம் ஆமாம்.
அதாவது எப்படிங்கய்யா நான் சொல்றது புரியுது இல்லைங்க?
அதான் நியூட்ரல் ஸ்டேட்டுன்னு, அதான் நியூட்ரல் ஸ்டேட்னு தானே சொல்கிறது.
ஆமாங்கய்யா.
அதனால தான் இது எல்லாத்துலேயுமே தானே சொல்கிறாங்க, ஒரு மைய அறிவு, நியூட்ரல் ஸ்டேட்டு, ஒரு அதான் இதில் வந்து சைவ சித்தாந்தத்தில் வந்து இருவினை ஒப்புன்னு சொல்லுவாங்க.
அப்ப அந்த ம்
விருப்பு வெறுப்பற்ற நிலை,
ம் ம் ம்
ம மகிழ்ச்சி துக்கம் எல்லாத்துக்கும் இருக்கிற நடுநிலைன்னுட்டு சொல்லுவாங்க. அப்படி எல்லா இதைத்தான் சொல்கிறாங்க.
ம் அப்போ இது ம் ஆனா அதுவே ஒரு கம்ப்ளீட்டா தாங்க இருக்கு.
அவங்கவுங்க ஒரு டெர்மினாலஜி கொடுத்துக்கிடுறாங்க.
சில நேரங்கள் அது போர் அடிச்சு போர் அடிச்சாலும் போர் இன் the sense அது ஒரு எப்படி சொல்றதுங்கய்யா, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்தாலும் அது கம்ப்ளீட்டா இருக்குங்கய்யா.
ம் ஆமாம் ஆமாம். அதாவது இருக்கிறதுல ஒரு ஹையஸ்ட் ஸ்டேட்டு இதாங்கிறது நமக்கு ஒரு அது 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 வந்து நம்ம வந்திருக்கிறது தான் ஹையஸ்ட் ஸ்டேட்டுங்கிறது அதுவே உறுதிப்படுத்திக்கிடும்.
சொல்றதுங்க, எது எது வந்தாலும்
அது எவ்வளோதான் போர் அடித்தாலும் சரி இது சரியான இடத்துக்கு இருக்கோங்கிற ஒரு ச திருப்தியையும் அது கொடுத்துரும் அது.
ம் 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 அது எப்படி சொல்றதுன்னு தெரியலைங்கய்யா.
சரி
அது அது எப்படி சொல்றதுங்க, எது எது எப்படி எது எப்படி வந்தாலும் அது என்ன சொல்றதுங்கய்யா, அதுக்கு எந்த ஒரு இதுக்குமே ஒரு முக்கியத்துவம் தராதப்போ அது அது ஒரு ஃப்ளோவாக தாங்கய்யா.
ம் ம்
ஃப்ளோன்றதை விட ஒரு அக்செப்டன்ஸ் தான் அங்கே இருக்குங்கய்யா. எப்படி சொல்றதுங்க, இந்த ரிபு கீதாலெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இது இல்லை அது இல்லை அது இல்லை அது இல்லைன்ட்டு சொ லைனாக சொல்லிட்டு வருவாங்க இல்லைங்களா.
ஆமாம் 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 ஆமாம்
அது முதல்ல அது பாலாஜி கூட பேசிட்டு இருந்தோம் அப்போ.
ம்
அது அந்த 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 மாதிரி எதுவுமே எப்படி சொல்றதுங்க,
ம்
எது கூடயும் ஹோல்ட் இல்லை, எது எந்த எப்படி எது நடந்தாலும் ஓகேன்ற மாதிரி இருக்கும்போது அது அதுவே ஒரு என்ன சொல்றதுங்கய்யா, அது ஒரு நிலை இல்லை.
ம்
ஆனால் வந்து என்ன சொல்றதுங்க, எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் நிலை இல்லாத நிலை, அவ்வளோதான்.
ம் அந்த நியூட்ரல் இது
ஆமாம்
அது ஒரு கம்ப்ளீட்டாக இருக்குங்கய்யா.
ஆமாம்
அங்கே எதையும் எதுவும் பிடிக்க தேவையில்லை, எதுவும் இது இல்லை, எப்படி வந்தாலும் சரின்ற போது அது ஒரு
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் பெரிய சயின்ஸினுடைய நூல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க லாங்குவேஜில் இதை தான் விளக்கியிருப்பாங்கங்கிறது உங்களுக்கு புரிய வரும். யார் யார் எடுத்து பேசினாலும், ஜேகே எடுத்துட்டாலும் சரி, ஓ புத்தர் எடுத்துட்டாலும் சரி, அல்ல அந்த காலத்து ஞானிகளுடைய நூல்கள் எடுத்துட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் இந்த இடத்த தான் சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க.
எதுங்க புரியலைங்க. ம் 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 ஆமாங்க.
அந்த லாங்குவேஜ் அந்த பேர் கொடுக்கறது தான் வித்தியாசப்படும்.
நான் இந்த இவரோட ஒரு இது மெசேஜ் ஒன்று வருங்க டெய்லி எங்களுக்கு. இது திருவண்ணாமலையில் ஒரு ஒரு சன் ஒரு சன்னியாசி வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஆனார்.
ம்
நாங்கள் அங்கே போயிருந்தப்போ அவர் எப்படியும் எங்கள் நம்பர் வாங்கி அவர் அவர் வந்து எங்களுக்கு தெரியாமல் அனுப்பிச்சிட்டு இருக்காரு.
சரி. ம் சரி.
நாங்கள் அது யாருன்னு நாங்கள் முயற்சி பண்ணால் அந்த அது மெசேஜ் அனுப்ப மாட்டோம் அப்படின்ட்டு அதுலேருந்து மெசேஜ்லேருந்து ரிப்ளை வந்துச்சு.
ம் ம் ம்.
எங்களுக்கு தெரியும் இவர் தான்ட்டு நாங்கள் விட்டுட்டோம்.
சரி.
அவர் டெய்லி அந்த எப்படியும் ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமாக அவர் அனுப்பிச்சிட்டே இருக்காருங்க டெய்லி. ஒன்றா நிசருக்கு தான் அது வரும், இல்லைன்னா ரமணருது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு ஒரு மெசேஜ் வந்துட்டு இருக்குங்க.
ம் சரி சரி சரி.
அதில் வந்து இந்த இவரது பற்றி ஒரு மெசேஜ் வந்துச்சு நிசரது, அது போன வாரம். அதில் அப்படி தான் போட்டிருக்கீங்க, எதையும் என்ன சொல்கிறதுங்க, உங்களுக்குன்னு எதுவுமே ஒரு ஹோல்டு இல்லை, எதுலேயும் என்ன சொல்கிறதுங்க, எது எதுவுமே இல்லை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டிவைன் இதே உங்களை தேடி வரும்ன்ற மாதிரி.
ம் ம்
அதை கூட நம்ம நம்ம ஐயாவோட இந்த புரிதலுக்கு அப்புறம் எனக்கு என்ன கரெக்டாக அவர் சொல்ல வர்றாருன்னு புரியுதுங்க.
சரி சரி. ம் ம்.
அப்போ இந்த இதை இது இந்த நிலையை தான் வந்து எல்லாருமே வந்து அவங்களோட மொழியில வந்து சொல்ல வர்றாங்களே. நம்ம தப்பா நினைச்சுக்கிறோம், வேற ஏதோ ஒரு இதெல்லாம் இல்லாத ஏதோ ஒரு பெரிய நிலை இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது எல்லாருமே என்னதான் எதையோ ஒரு ஃபிக்ஸடாக ஒரே ஒரு இடத்த சொல்லி சுட்டி காட்டுறாங்கங்கிற மாதிரி நினச்சிட்டு, உண்மையிலே வந்து ஃபிக்ஸடாக ஒரு நிலையே கிடையாதுங்கிறது.
ம்
ஒரு ஆறு, நம்ம ஆறை வந்து குளமா நினச்சிக்கிடுறோம், தேங்கி நிற்கிற குட்டையாக நினச்சிக்கிட்டு இது பண்ணுறோம்.
ம் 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 இது இப்போ இதுவே கூட வந்து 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 தான் போகுதுங்க. இப்போ இந்த நியூட்ரல்ன்றது வந்து சில நேரங்களில் வந்து வேலை செய்யும்போது அதில் போய் அந்த இது அது அப்படி இப்படி போயிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு பீரியட்க்கு அப்புறம் அதுவே தன்னை போல எப்படி சொல்லுங்கய்யா, அது ஒவ்வொரு பெண்டுலம் மாதிரி எப்படி எந்த எதுலேயும் பெண்டுலம் நிற்காத மாதிரி எல்லா இதுலேயும் ஓடிட்டே இருக்குங்கய்யா.
ஆமாம் ஆமாம். ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் ஒரு கண்ணாடி முன்னால் என்னென்னலாம் வருதோ அதை கண்ணாடி காட்டிக்கிட்டே இருக்கும்.
அப்போ இது
அது கண்ணாடிக்குன்னு சொல்லி எதையுமே எந்த இமேஜையும் பிடிச்சி வைக்கணுன்ட்டு ஒன்றும் கிடையாது.
ம் ம்
கண்ணாடிக்குன்னு சொல்லி ஒரு தனி ஒரு உருவமும் கிடையாது.
இப்போ ஐயா சொல்லும்போது இந்த இந்த ஒரு நிலையில தான் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த மைண்டுன்றது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதையே தன்னை சுத்தம் பண்ணிக்கும் ஏங்கய்யா?
ஆமாம், அதாவது சுத்தம் பண்ணிக்கிடுறதுன்னு சொன்னால் ஒரு சரியான ஒரு ஒரு ஃபைண்டிங்க்கு வந்ததுனால தான் அந்த சுத்த சுத்திகரிப்பு ஏற்படுது.
அப்போ ம் ம்
நீங்கள் ஒன்று கண்டுபிடிக்காம நீங்கள் வந்து எதையோ செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அந்த செலக்டிவ் ப்ராசஸ் தான் தப்புங்கிறத கண்டுபிடிச்சதுனால இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணலை.
ம் ம்
எது வந்தாலும் ரைட்டுன்னு சொல்லி அந்த நிமிஷத்துக்கு எடுத்துக்கிட்டுறீங்க, அப்புறம் அடுத்த நிமிஷத்துக்கு அதை விட்டுறீங்க.
ம் ம்
அப்படி வந்து ஃப்ளோயிங் வந்து நேச்சுரலாக இருக்கிறதுனால தான் அது வந்து சுத்திகரிப்பும் சுத்திகரிப்பாக இருக்குது.
சில நேரங்களில் டக்குன்னு அந்த பழைய தாட்ஸ் ஏதாவது ஒன்று பழசு நம்மளை பாதிச்சது வரும்போது இப்போ அதை டக்குன்னு கான்ஷியஸ்க்கு வரும்போது அந்த தெரிஞ்சிருதுங்கய்யா, அட இது இவன் தான், இவன் ஆட்டோமேட்டிக்காக வர்றவன் தானே அப்படின்ற மாதிரி ஒரு சிரிப்பு வந்துடுதுங்க.
ம் சரி சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அதுக்கப்புறம் அது போயிடுது.
சரி சரி.
முதல்ல மாதிரி இருந்தால் அது அது நம்ம எடுத்து யோசிச்சுட்டு இருப்போங்க இந்த மாதிரி அடடா இப்படி.
ம்
இப்போ தன்னை போல அதை யோசிச்சிட்டாலும் அது ஒன்ஸ் கான்ஷியஸ் பண்ணதுக்கப்புறம் ஒன்றும் ஆட்டோமேட்டிக்காக அது போயிடுதுங்க.
சரி சரி. ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு இது இருக்க மாட்டேங்குது.
ம்
அதாங்க. அந்த அப்புறம் இவர்கிட்ட நான் சொன்னேன் அங்கே நான் இவரை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு, நம்ம சரவணன்
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்ததாக சொன்னாங்க.
சொன்னேன் இல்லைங்களா? சரி சரி சரி. மறுபடியும் போகணுங்கய்யா.
ம் சரி சரி
மறுபடியும் போய் ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை நாள் அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு மூணு மணி நேரமாச்சும் போய் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரணும்.
சரி சரி. உங்களுக்கு பகவத் பாதை வந்துட்டா?
ஆ வந்துருச்சுங்கய்யா, கொடுத்துட்டாங்க.
அதில் அந்த முகாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, டேட்டெல்லாம்?
ஆ கொடுத்துருக்கு கொடுத்துருக்காங்கய்யா.
ஆமாம், அதை நீங்கள் அனுப்பி வச்சுருங்க அவங்ககிட்ட.
அது கண்டிப்பாங்க. நான் அது நானும்
வேறு யாரும் வர்றாங்கனாலும் நீங்கள் யார் யாரெல்லாம் வர்றாங்க அந்த அப்ளிகேஷனை மொத்தமாக ஆளுக்கு ஒரு அப்ளிகேஷன் எழுதி மொத்தமாக பின் பண்ணி ஜாயின் பண்ணி அனுப்பி விட்ருங்க. ஒரு ஒரே குரூப்புங்கிறத தெரிஞ்சுக்கிடும் அது.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த பாலாஜி கூட போட்டு அனுப்பிச்சிடுறேங்கய்யா.
ம் சரி சரி சரி.
மெயினாக அந்த மௌனம் ரெண்டு நாள் இருக்கிற முத்துசெல்வனும் அப்போ வர்றேன்னு இருக்காரு. சரி, அது ஏன்னா அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்களாமாங்கய்யா அந்த மாதிரி இது போட்டு.
ஆ ஆ இல்லை, நமக்கு அங்கே கூட்டு மொத்தத்தில் வந்து நாமளாக இருந்து முடிவு பண்ணிக்கிட்டது, நாங்கள் வந்த பிறகு கூட முடிவு பண்ணிக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை.
ம் சரி சரி.
கூட்டங்களை எப்படி சேர்றாங்க, என்ன எப்படி அக்காமடேஷன் பண்ணுறது என்னங்கிறத பற்றிக்கு தான் இப்போ முதல்ல வந்து நம்ம அப்ளிகேஷனை கால் ஃபார் பண்ணுறோம்.
ம் ம்
நிறையா வராங்களா குறையா வராங்களா, நிறையா வந்தாலும் ஏன்னா முடிஞ்ச அளவில் யாரையுமே ரிஜெக்ட் பண்ணணுங்கிற நோக்கம் இல்லை.
சரி சரிங்க.
அதனால் சிலவங்க வந்து சப்போஸ் வந்து ரெண்டு நாள் சைலன்ஸில் இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாதவங்களெல்லாம் போய் நீங்கள் கண்டிப்பாக இருந்து நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது பார்த்தீங்களா. செலெக்ஷன் சொல்லி சொன்னால் நாங்களாக செலக்ட் பண்ணுறதோட தகுதியை எடுத்து நம்ம சொல்லி அவங்கள புரிய வச்சு விருப்பம் இருந்தால் இருங்கன்னு நம்ம சொல்ல போகிறோம், அவ்வளோதான்.
ம் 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 சரி சரிங்க.
ரெண்டு ரெண்டு நாள் சைலன்ஸில் வந்து நம்ம வந்து அந்த பேசுகிற இதை விட்டுட்டு கொஞ்சம் அவங்க சைலண்ட்டு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி அப்படி இருந்தால் தான் அது அதுக்கு முதல்ல யாரெல்லாம் தயாராக இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும், மற்றவங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது பார்த்தீங்களா?
ம் ம் சரி சரிங்க. ஆமாம்.
சுதந்திரம் கொடுத்து நம்ம வேணும்னு யார் வேணாலும் இருந்தோம், எத்தனை எல்லாருமே நாங்கள் இருக்கிறோன்னு விருப்பப்பட்டாங்கன்னா எல்லாருக்கும் அலோவ் பண்ணிடுவோம். அவ்வளோ.
ம் ம்.
யாரையுமே நாங்கள் ரிஜெக்ட் பண்ணணுங்கிற நோக்கம் கிடையாது.
சரி சரிங்க.
மேக்சிமம் எத்தனை பேர் கூட வர்றாங்களோ அந்த அளவு முடிஞ்ச அளவில் அப்படி தான் பண்ண போகிறோம்.
ம். ஓ, இது இந்த பகவத் பாதை வந்து மா மாதம் மாதம் நீங்கள் ஒரு உங்கள் ஆர்டிக்கல் நீங்கள் எழுதிடுவாங்களாங்கய்யா நீங்கள்?
ஆமாம், ஒரு ஆர்டிக்கல் எழுதிடும். அடுத்த மாதத்துக்குள்ளெல்லாம் எழுதி கொடுத்தாச்சு. இப்போ இந்த இந்த மாதத்துக்குள்ளெல்லாம் கொடுத்து டைப் ஆகிட்டு இருக்கு.
சரி சரிங்க.
ம்.
நான் இப்போ இதுதான் படிச்சுட்டு இருக்கேங்க. உங்க கடைசியாக நீங்கள் எழுதின புக்கு தான் டெய்லி ஒவ்வொரு சாப்டர் அப்படியே படிச்சுட்டு இருக்கேங்க.
சரி சரி. ம் ம்.
அந்த இதில் கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் இந்த இந்த நியூட்ரல் ஸ்டேட் வந்தாலே அதுவே வந்து இறைநிலை தான். நீங்கள் தனியாக ஒன்றும் நீங்கள் ஒன்ஸ் அந்த இந்த டிட்டாச்மெண்ட்டுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஆட்டோமேட்டிக்காக, இல்லை அந்த தெளிவு வந்துட்டாலே அதுவே வந்து இதுதான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
அது அது வரைக்கும் வந்திருக்கேங்க.
சரி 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 சரி.
அதான் நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி நிறைய பேர் வர்றாங்க, தெளிவாகிறாங்க, ஆனால் ஒரு பீரியடுக்கு அப்புறம் வந்து அதில் வந்து ஒரு தடுமாற்றம் வந்துடுது.
ம் ம் ம்.
வேற ஏதாச்சும் ஒரு கருத்தோ ஏதோ ஒன்று அவங்கள பாதிச்சுற மாதிரி அவங்க பார்த்துக்கிறாங்க. அப்போ அது அந்த முதல்ல அந்த அந்த தெளிவு வந்து கொஞ்சம் இதாயிடுது.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
இந்த இடத்துல தான் அந்த இது மேலே நம்ம ரொம்ப விசுவாசம் நமக்கு ஜாஸ்தி இருக்கணும். எங்கேயா அந்த தெளிவு மேலே நம்ம.
இல்லைப்பா, இல்லைனாலுமே நமக்கு இப்போ டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் தான் பழையபடி இங்கே வந்துடும்ல, அதனால ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சுட்டி காட்டுறோம், அவ்வளோதான்.
ம் ம்
இப்படியெல்லாம் இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ நம்ம வந்து அதுக்காக நம்மளை வந்து கண்ணை மூடிட்டு நான் இதை மட்டும்தான் பின்பற்றுவேன்னுட்டு சொன்னாலும் சரியில்லை.
ம் ம்.
அது இது கரெக்டு தாங்கிறத நம்ம நமக்கு நாமளே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னு சொன்னால் பிறகு நம்மளை விட்டு அது எப்பவுமே போகாது. சரி, நம்ம எந்த புக்கு படித்தாலும் எந்த கான்செப்ட் பண்ணாலும் நம்ம அதை இதுக்கு ஒரு உறுதுணையாக தான் வச்சுக்கிற மொழியை இதுக்கு இடையூறாக வச்சுக்க மாட்டோம்.
ஆனால் ஆமாங்க. இப்போ நீங்கள் உங்கள் தெளிவுக்கு அப்புறம் வேற எந்த புக்கு படித்தாலும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது நமக்கு அதை என்ன சொல்றதுங்க, என்ன அவங்க பேசினாலும் கரெக்டாக அந்த அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு ஒரு பாயிண்ட் வந்து டக்குன்னு நம்ம எடுத்துட முடியுதுங்க.
ம். ஆமாம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இதை சொல்கிறது தான் அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் வராங்கங்கிறது நமக்கு புரியுது.
முதல்ல மாதிரி இருந்தால் சிக்கிக்குவோம்.
அது அந்த அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மைய கருத்து தெரிஞ்ச பிறகு அந்த பக்கம் படித்தாலும் ஒன்று தான், அந்த பக்கம் படித்தாலும் ஒன்று தாங்கும்போது தான் அப்போ நீங்கள் எந்த புக்கையும் படிக்கிறதுக்கு தயாராகிடுறீங்கன்னு அர்த்தம்.
ம் ம். கண்டிப்பாக
எந்த புக்கு படித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற நிலைக்கு வந்துடுறீங்க.
கண்டிப்பாங்க. இந்த இதில் எக்கார்ட் டால் டால் இது அந்த புக் இருக்கு இல்லைங்களா, வித்யாசனம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நானும் சரி இப்போ வந்து நமக்கு தெளிவாயிடுச்சு, நம்ம இனிமேல் குழப்ப மாட்டோன்ற இதில் நான் சும்மா அப்படியே ஒரு கிளான்ஸ் விட்டேங்க.
ம்
அதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஐயா சொல்ல வர்றது தான் அவன் சுற்றி வளைச்சு அது புரிய வைக்கிறதுக்காக அவன் ரொம்ப வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அந்த மைண்டு இப்படித்தான் அப்படின்னு எல்லாம் சொல்லி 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 கடைசியில் வந்து ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்றத ஒரு ரெண்டு மூணு இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டு வர அப்படிங்க.
ம் ம் ம்.
ஆட்டோமேட்டிக்காக அது அது தெள்ள தெளிவாக ஒரு எப்படி சொல்கிறதுங்க, அது அப்போ அந்த அது இதுதான் கான்செப்ட் அப்படின்றத ஒரு எப்படி சொல்றீங்க, பழைய மாதிரி இருந்தால் நம்ம ஏதோ ஒரு ஏதோ ஒரு அனுபவத்தை வந்து பிடிச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி சிக்கிப்போம் இல்லைங்களாங்க.
ஆ ஆ சரி சரி.
அதாங்க.
சரி.